சொத்தானது ஜப்தி செய்யப்படும் போது என்னென்ன நடவடிக்கைகள் பின்பற்றப்படுகின்றன, அதே போல் ஒரு சொத்தானது ஜப்தி செய்யப்படும் போது நாம் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அரசுக்கு செலுத்த வேண்டிய கடன் பாக்கி அல்லது வரி பாக்கி இவைகளை ஒரு நில உரிமையாளர் செலுத்தவில்லை அப்படின்னா தான் அரசானது அந்த தொகையை வசூலிப்பதற்காக அந்த தொகைக்கு ஈடாக சொத்துக்களை ஜப்தி செய்வார்கள். அடுத்து அரசு அந்த பொருளை அந்த நிலத்தை ஜப்தி செய்யும்போது அரசு பல வாய்ப்புகளை நில உரிமையாளர்களுக்கு கொடுக்கும். அரசோட நோக்கம் என்ன அப்படின்னா, அந்த பொருளை ஜப்தி செய்ய வேண்டும் அப்படிங்கிறது அரசோட நோக்கம் கிடையாது. ஆனால் அரசோட நோக்கம் என்ன அப்படின்னா, நிலுவையில் இருக்கிற பணத்தை வசூலிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அரசின் நோக்கம். அதே போல் பாக்கி தொகை செலுத்துவதற்கு தவணை காலமானது கொடுத்து தான் அரசானது அந்த சொத்தை ஜப்தி செய்யும். அந்த மாதிரி தவணை காலம் கொடுக்காமலே சொத்தானது ஜப்தி செய்ய ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த ஆதாரத்தை மாவட்ட ஆட்சியரிடம் காட்டி அதனை ரத்து செய்ய நாம் சொல்ல முடியும். அதே போல் ஜப்தி செய்யும்போது அந்த ஜப்தி செய்வதற்கு யார் அதிகாரம் பெற்ற நபர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தாசில்தார் அவர் தான் அந்த சொத்தை ஜப்தி செய்வதற்கு அதிகாரம் பெற்ற நபர். அதே போல் அந்த ஜப்தி செய்யப்பட்ட சொத்துக்களை விற்பதற்கு யாருக்கு அதிகாரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மாவட்ட ஆட்சியருக்கு தான் அந்த அதிகாரம் உண்டு. அதே போல் எந்தெந்த சொத்துக்களை எந்தெந்த பொருள்களை ஜப்தி செய்யக்கூடாது அப்படின்னும் இருக்குது. அது என்னென்ன பொருள்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, விவசாயிகளின் உழவுப் பொருட்கள், கால்நடைகள், விவசாய கருவிகளை ஜப்தி செய்வதில் இருந்து எக்ஸப்ஷன், அதாவது விலக்கு அளிக்கப்பட்டு உள்ளது. அதே போல் தாலி, திருமண மோதிரம், உடல் அணிகலன்கள் இவைகள் எதையும் ஜப்தி செய்ய முடியாது. இவைகள் எல்லாமே ஜப்தி செய்வதிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்ட பொருட்கள். அதே போல் ஜப்தி செய்யும்போது அந்த பொருட்களில் இருந்து வேறு யாருக்காவது கடன் பாக்கி வைத்து இருக்கப்பட்டு இருக்கிறது அப்படின்னா அவங்களுக்கும் கட்டாயம் முறையாக தகவல் தெரிவிக்கப்பட வேண்டும். அதே போல் ஜப்தி செய்யப்பட்ட பொருளை வந்து ஏலம் விட்டு அந்த ஏலத்தொகையில் மீதம் இருந்தது, அதாவது கட்டிய கடன், அரசுக்கு செலுத்த வேண்டிய கடன் போக வரி போக மீதம் ஒரு பணம் இருக்கிறது அப்படின்னா அந்த பணத்தை வந்து நில உரிமையாளருக்கே வந்து அரசானது கொடுத்து விட வேண்டும். அடுத்து வந்து யாருமே வந்து அந்த மாதிரி ஏலம் கேட்கும்போது கேட்கல அப்படின்னா அரசாங்கமே வந்து அந்த நிலத்தை வந்து குறிப்பிட்ட விலைக்கு ஏலம் எடுத்து கொள்ளும். அடுத்து ஜப்தி செய்யப்பட்ட சொத்தை வந்து தனி நபர் ஒருவர் வந்து ஏலம் எடுத்து முறையாக பட்டா மாற்றி அதை வந்து அவரே தன் சொந்த சொத்தாக அனுபவித்து கொள்ளலாம். அதே போல் அரசால் ஜப்தி செய்யப்பட்டு ஏலம் எடுத்த பொருளை வந்து அந்த நிலத்தையோ அல்லது அந்த பொருளையோ வந்து ஒரு நபர் எடுக்கிறாரு அப்படின்னா அவருக்கு தான் அந்த நிலத்தின் உரிமை உண்டு. முன்னாள் உரிமையாளர் வந்து அந்த நிலத்துக்கோ அந்த பொருளுக்கோ வந்து உரிமை கொண்டாட முடியாது. அதை மீறி வந்து அவர் வந்து, அதாவது முன்னாள் உரிமையாளர் ஆக்கிரமிப்பு செய்ய முயற்சிக்கிறார் அப்படின்னா அரசானது குற்ற நடவடிக்கைக்கான தண்டனையை கொடுக்கும். அதே போல் ஏலம் எடுத்த தனி நபரிடம் முன்னாள் உரிமையாளர் போய் அவருக்கு வந்து விருப்பப்பட்டால், அதாவது ஏலம் எடுத்த நபரும் விருப்பப்பட்டால் அவரிடம் கிரயம் பேசி வேண்டுமானால் முன்னாள் உரிமையாளர் சொத்தை மீட்கலாம். அதே போல் நம்ம வந்து நிலம் வாங்குகிறோம் அப்படின்னா அந்த சொத்தானது ஜப்தி அதே போல் ஏலம் மூலம் ஏற்கனவே இருக்குதா அப்படிங்கிறத நாம் கள விசாரணை மேற்கொண்டு அதுக்கப்புறம்தான் வந்து அந்த சொத்தவே நாம் வாங்க வேண்டும்.